இருக்கு கையில?
இங்கே வர
இது எனக்கு வேண்டாம். இப்ப எழுதினபடியே ஒதுங்கிக்கிடவா எப்படி செய்யணும் அப்படி சொல்லிட்டா ஆம்பளை கையில கால் வந்துட்டு வா.
டிவி யார் யார் யார்
தம்பி, உன் மனசு இன்னும் சாமிகிட்ட போகலை, என்னையவும் உன் பிரச்சனையும் தான் நினைச்சியான், கருப்புசாமியை நீ நினைக்கிறியான். அவர் என்ன பார்ப்போம் ஆம்பளை ஏத்துருவான் வா. மனைவியை பிரிஞ்சிருக்கிறவங்களாம் ஒரு கோபத்துல புற மனசுல பிரிஞ்சிருந்தவனு இருக்கான். ஆள் மனதுல அவ திமிரு அடங்கட்டும்னு சொல்லி வெறுத்து தண்ணி அடிச்சுக்கிட்டு அவளை பத்தி நினைக்காம இருக்கிறவனும் இருக்கான். வாழ்க்கையில பல்வேறு துயரங்கள் அவ திருந்தணும்னு நினைச்சு அவட்ட பேசாமலே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கவனும் இருக்கான். இப்படி விதவிதமான கேரக்டர்கள் எல்லாம் நம்ம பார்க்கத்தான் செய்தோம். ஆனாலும் மனிதன் என்னைக்காவது ஒரு நாள் தன்னை மறந்து தன்னுடைய உண்மையான ஆத்மார்த்தமான சிந்தனைக்கு வரும்பொழுது மனைவி மக்கள் வேணுங்கிற ஒரு தாகம் தானா வரும். உண்மையா இல்லையா? அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள்ல சொல்லுவாங்க, கோபத்துல எடுக்கிற முடிவு தீர்ப்பாகாது.
இதை பார்த்தா ஒன்றும் செய்யாதுன்னு இதை பார்த்தா ஒன்றும் செய்யாது. ஆனால் இதை பார்க்கவே கூடாது. இதை போய் பார்த்துட்டே இருக்கணும்.
கோபத்துல எடுக்கிற முடிவு தீர்ப்பு ஆகாது. ஆசையில கொஞ்சிற வார்த்தை உண்மையாகாது. என் கண்ணு என் மணியே அப்படின்னு கொஞ்சுவான். ஆனா அது விடிய காலம் கோபம் வந்து செவிட்டுல படான்னு எடுத்துருவான். ராத்திரி கொஞ்சிறது வேற, விடிய காலம் கொடுக்கறது வேற. சரியா? அப்ப ஆசையில கொஞ்சிறது உண்மை இல்லை, கோபத்துல எடுக்கிற முடிவு தீர்ப்பும் அல்ல. ஆவேசப்பட்டு கொடுக்கிற உறுதிமொழி நிலைக்காது. அதை செய்வேன் இதை செய்வேன், என்னத்தை செஞ்சிருவிய? ஒண்ணுமே செய்ய மாட்டிய. 4 நாள் பட்டினியா இருந்தா படுத்த இடத்துல இருந்து எந்திக்க மாட்டீங்க. உண்மையா இல்லையாப்பா? அப்ப ஆங்காரம் மனுஷன் என்ன செய்யுது? முட்டாள்தனமா போக வைக்கடா. இன்னொரு தடவை காலை வந்துவான். ஐயா பெரியவங்களை நான் சொல்லுறது தப்பு இருக்கா? நல்ல காலம் கேள்வி. கண்ண முடிக்கப்பா உன் பக்கத்துல வானே. அப்பா விநாயக பெருமானே, என்ன செய்யணும்? விநாயகர் வராரு, உன் வீட்டு பக்கம் இருக்காரடா, அதான் அவரை கூப்பிட்டேன். வேலனுக்கு வள்ளியை மணமுடித்து வைத்த விநாயகா, இந்த அன்பு மகனுக்கு அவன் மனைவியை சேர்த்து இன்புற வாழ வைப்பாயாக. பிள்ளையாருக்கு 3 திங்கட்கிழமை தீபத்தை ஏற்று உன் மனைவி உன்னை தேடி வருவான். அடுத்து உன்னை பார்க்கும் பொழுது கல்யாண சமேதராக குழந்தை குட்டிகளோடு உன்னை பார்க்கண்டா. வெற்றி அடைந்துவான். சந்தோஷமா. கர்மசாமிக்கு சாப்பிடாம போயிடாடா, அது மட்டும் உள்ள கட்டளை, கட்டாய கட்டளை. தெரிஞ்சுக்கோ. என்னப்பா? ஆமா. இன்னும் ஒருத்தன், என் மனைவி என்னைய விட்டு பிரிவானா, இல்லை அவளால எனக்கு பிரச்சனை தான் நடந்துகிட்டு இருக்குமா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். இதுக்கு நான் பதில் சொல்லலாமா? சொல்லலாம். அவன் கேள்வி என்கிட்ட கேட்க வந்திருக்கான், எனக்குள்ள உத்தரவு நான் சொல்ல போறேன். கால் வந்துட்டுவான்.
இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா, 20 தொடங்கி 70 வரைக்கும் வாழ்வில் குழப்பமடா. காதல் சொல்றான் உண்மையா பொய்யாடா? இல்லை தம்பி இங்க வாடா, ஒரே வார்த்தை கேட்க, அவ வேணுமா வேண்டாமாடா உனக்கு?
Puliyarai Karuppasamy
அப்ப நீ நீதிமன்றத்துக்கு நீ தானடா போகணும், ஏன்டா போகல? இப்போ அவளுடைய மனசை பக்குவப்படுத்தி உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம்னு நான் நினைக்கிறேன்டா.
நான் இவன் வந்திருந்தான் எழுதுறாங்க.
பக்குவம் ஆக மாட்டான்னு சொல்லுதியா, பக்குவம் ஆக மாட்டாள்னு சொல்லுதியா? உன் உள் மனசு அவன் மேல வெறுப்பு வந்துருச்சு, அதனால உன் தீர்ப்பு இப்படி இருக்கு. இன்னொரு தடவை கால் வந்துப்பா, அதான் உண்மை. அவன் மனசுல வந்து ஏதோ ஒரு காயப்பட்டான். என்னடா கண்ணை முடிக்கா வந்து உட்காரு, உன் உள்ளத்தின்படியே உனக்கு தெளிவான விடைய உருவாக்கி தந்துட்டேன். இந்தா ஜெயிச்சு வந்து என்னைய பார்ப்பாய். வெற்றி உண்டு மகனே, ஜெயிச்சு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா கல்யாணம் வர கூடி வந்து என் மனம் குழம்பி போச்சு என் வீட்டுல.
வேணாம்.
யாரு திருமணம் வரை கூடி வந்துச்சா? அப்படியாடா? யாருக்குடா? உனக்கு தானா? திருமணம் பேசியெல்லாம் முடிவுக்கு வந்தாங்களா?
6 மணிக்கு நான் குடியேற
ரெண்டாவது தடவை வேண்டாம்னு ஓடி போச்சு.
6 மணிக்கு அவன்கிட்ட போய் இருந்துட்டு உங்களுக்கு ஃபோன் சரியா சொல்லிடுங்க.
என்ன காரணம் வா.
அவர்கிட்ட நான் தான் பார்த்துக்கலாம்.
சின்னஞ்சிறிய வண்ண இல்லை தம்பி, குனிஞ்சது உண்மை, கும்பிட்டது உண்மை, விழுந்தது உண்மை. உன் மனசு சாமி பக்கத்துல போகலைங்கிறதும் உண்மை. நல்ல கும்பிட்டு வாடா, என்னடா பிள்ளை நீ. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஆயிரம் இருந்தும் என்ன மனதில் உறுதி வேண்டும். 1 2 3 4. உங்க அப்பாவுடைய அப்பா கூட பிறந்தவங்க 2 பேரா? ஒருத்தர் கல்யாணம் முடிச்சிருந்தாரா, பொண்டாட்டியை பிரிஞ்சிருந்தாரா? ஒரு தாத்தா பிரிஞ்சுட்டா இருந்தார். காலில் விழுந்துருவான். கைரேகை பார்க்க வந்துட்டீங்களா நீங்க? லைஃப்ல படம் தெரியுது. என்ன நீங்க?
தம்பி, உனக்கு கழுத்துல நாகம் சுத்தி இருக்கு. அந்த திருநாகத்தினுடைய உணர்வு அலைகள்லாம் திரியோட சேர விடாத அளவுக்கு அப்படி தடுதல் பண்ணிட்டு நிக்கி. அதனால அதெல்லாம் மாற்ற முடியுமான்னு பார்த்தேன். உன்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்த பகுதியில ஒரு சமாதி இருந்திருக்கு. அது நீ பார்த்திருக்கியா? உங்க அப்பாட்ட கேட்டிருக்கியா? கேட்கணும். தாத்தாக்கள் வாழ்ந்த இடத்துல ஒரு சமாதி இருந்துச்சான். நம்ம குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட சமாதியா. அந்த சமாதியை நம்ம கும்பிடாம விட்டுருக்கோம். ஒரு ஆத்மாவுடைய சாபம் இருக்குன்னு சாமி சொன்னாருன்னு சொல்லுடா, சரியா? அதனால அந்த சாபத்தை நீக்கி புண்ணியமாக திருமணத்தை நடத்தி வைக்க 2 புள்ள பாக்கியம் உனக்கு உண்டு. பௌர்ணமிக்கு மறுநாள் என்னை வந்து பாரு. போ. கருப்பசாமிக்கு அப்படியா? யாருக்கு? கோயம்புத்தூர் எல்லை அறுவை சிகிச்சை சம்பந்தமாக உடல் பாதிக்கப்பட்டு வந்தது யாருப்பா?
அறுவை சிகிச்சை.
அறுவை சிகிச்சை சம்பந்தமாக
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி. அதுக்கு தான் ஆளை தள்ளி நிற்குது, வழி விடுங்க. அவங்க மட்டும் வாங்க, வேற யாரும் வர வேண்டாம்.
யாருக்கு ஆபரேஷன்? என்ன நோய்? காலில் வந்துட்டு வா, கவலைப்படாத. இங்க எதுக்கு வந்திருக்க? காப்பாற்ற தானே வந்திருக்க. ஏன் அழுத? தம்பி பேக்கை தூக்கிட்டு போகாத, உட்காரு. ஆ சரி உட்காரு, போ. இடத்துல இருக்கு ஊருக்கு என்ன வரலாம் வாமா, பக்கத்துல வந்து உட்காருங்க. முத முத போய் பார்த்தேன், உடம்புக்குள்ள கர்ப்பப்பைக்குள்ள ஏதோ வீக்கம் இருக்குன்னு சொல்லி ஒரு கதையை வச்சு அறுவை சிகிச்சை பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல அறுவை சிகிச்சை பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து ஏதோ வயிற்றுல பாதிப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு அறுவை சிகிச்சைக்கு தயாராகி அது வேற மாதிரி விளைவா இருக்கும்னு விதவிதமான டெஸ்டெல்லாம் எடுத்து, ஆனா டெஸ்ட்ல ஒண்ணுமில்லைன்னு ரிப்போர்ட் வந்துருச்சு. காலில் வரலாம் செல்ல மகளே, உன் பிள்ளைகளுடைய ஆயுள் கணக்குகளை நான் எடுத்து பார்த்தேன். அவருடைய உயிருக்கோ ஆயுளுக்கோ எந்த ஆபத்தும் வராது. புரியுதாப்பா? 67 வயது வரை இனிமே உடம்புல நோய் வராம காப்பாத்தி தந்துடுறேன்.
அவருடைய பிள்ளைகளும் எதிர்காலத்தில் படித்து ஒரு பிள்ளை ஆசிரியை பணிக்கு போகும். என்ன பணிக்கு போகும்?
ஆ சரி.
ஆசிரியர் பணிக்கு போகும். இப்போ உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமாக ஒரு சில மனக்குழப்பம் உங்களுக்கெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் சாமி.
அது கடன்களால கைவிட்டு போயிருமோங்கிற ஒரு சில கவலையோ வேதனையோ உங்களுக்கு இருக்கு. உண்மையா?
உண்மைதான் சார்.
இதுக்கடையில் அடுத்தவங்கள்ட்ட கையெழுத்து போட்டு வாங்கின அக்ரிமெண்ட் சம்பந்தமான மன வருத்தமும் அடிக்கடி மண்டையை வந்து குடையுது.
இருக்கு சாமி.
இதெல்லாம் மாற்றி உங்களை வாழ வச்சுட்டு தான் போதுமில்ல செல்லவங்களே. காலில் வந்துட்டுவா. அப்படியா முருகா, நீ வாரியப்பா, என்ன விஷயம்? அப்படியா? வரலாம். பாஸ்வேர்டு சொல்றேன். ஆட்டம். ஒரு நாள் 5:50க்கு பழனி மாமலைக்கு சென்று மாலையில 5 மணிக்கெல்லாம் போயிருங்க.
சரி. போயிடுறேன் சார்.
முருகப்பெருமான் பச்சை சாத்தி தங்கத்தேரில் உலா வருவான்.
சரி.
அப்பொழுது அந்த உலாவுக்கு முன்னால ரெண்டு பேரும் சாஸ்தாங்கமா விழுந்து கும்பிட்டுட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று 6 முறை சொல்லி ஆனந்தமாக கும்பிட்டு அங்க கொடுக்கக்கூடிய விபூதியை கொண்டு என்னைய வந்து பாருங்க.
சரி.
உங்களுடைய கடன்களெல்லாம் தீர்த்து உங்களை ஆனந்தமாக்கி வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
மருமகனுக்கு வேலைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், கிடைக்க மாட்டேங்குது.
பக்கத்துல வா, அந்த விபூதி என்னைக்கு கொண்டு வருவ? அடுத்த மாதம்.
சரி.
இது வந்து என்ன மாதம்? தை மாசி மாதம் கொண்டு வா.
சரி.
வேலை வந்து இந்த 2025க்குள்ள வேலை கிடைச்சிடும்.
சரி.
வெற்றியாக்கி தரேன். நீ புண்ணியம் அடைவாய். வா மகளே, வயிறார சாப்பிட்டு போங்க. அரைகுறையா மட்டும் போயிடாதீங்க.
ஹலோ. ஆ சொல்லுங்கய்யா. சொல்லுங்க சார்.
அதெல்லாம் திசை மாறி போச்சுமா, நான் மாற்றி தரேன்.
ஆ என்னய்யா?
என்ன தைரியமா இருமா, போமா.
என்னய்யா?
கருப்பசாமிக்கு அப்படியா?
ஹலோ, பேசுகிறது
அப்படியா? கருப்பசாமி, என் மகனுக்கு வேலையும் வேணும், அவனுக்கு நல்ல புத்தியும் தரணும்னு கேட்டு வந்திருக்காங்க.
ராமு.
யாருங்க?
ராமனே பேசுகிறேங்க.
என் மகன், என் பையனுக்கு நல்ல வேலையும் வேணும், அவனுக்கு நல்ல புத்தியும் வேணும்னு கேட்டு வந்திருக்காங்க.
ஒரு 10 நிமிஷத்தில் கூப்பிடுறேன்னு சொன்னாங்க.
யாரும்மா உன் பையன் எங்கம்மா இருக்கான்?
என்னோடய வியூ எனக்கு கொஞ்சம் பேசலாம் பேச முடியும்.
சரி, காலில் விழுந்துருவான்.
நான் தெரியாம தூக்கிட்டாரு புக்கை.
போதும், நல்ல விஷயம், கரெக்ட், நல்ல விஷயம்.
அவர் கையில் வச்சு யூடியூப் பார்த்துக்கிட்டு அட்டன் பண்ணிட்டார் பரமசிவன். சரி ரைட்டு, ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம்.
எந்த முன்னேற்றத்துக்கும் ஒரு பொம்பளை காரணமா இருப்பா.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஆன் பண்ணுறேன். 10 நிமிஷம்
இன்னொரு தரம் கால் விழுந்தாரு.
ஸ்டூடியோக்காரர் ராமு.
ராமன். சரி, அது இது பரமசிவன் தான் நம்ம டெக்னிக்கல் வேலை.
சந்தேக கோடு அது சந்தோஷ கேடு. உன் பையனை பத்தி ரொம்ப அவதூறான வார்த்தைகளும் சந்தேகமான பிரச்சனைகளும் கடன்காரங்களால நிறைய சட்டப்படி இடைஞ்சல் வந்துருங்கிற பயமும் உருட்டு பிரட்டும் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத நண்பர்களை வச்சு கூத்தடிச்சுக்கிட்டு அலையதான் முட்டா பெயர். கால் விழுந்துருவான்.
ஓப்பன் பண்ணவா வேண்டாமா? ஓப்பன் பண்ணவா வேண்டாமா?
டிஸ்பிளே தானே பார்க்கணும்.
பையன்கிட்ட கொஞ்சம் கெட்ட பழக்கமும் கையில் இருக்குமா?
அதான் சாமி எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு.
அதான் நீ சந்தேகப்படுத்துட்டு தான் நான் பாட்டு படித்தேன். சந்தேக கேடு அது சந்தோஷ கேடு. ஆமாம், ஓப்பன் பண்ணவா வேண்டாமா கருப்பசாமி? அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணவா வேண்டாமா? அந்த பாக்கெட்டை அந்த பாட்டில் ஓப்பன் பண்ணவா வேண்டாமா? அந்த ஓப்பன் பண்ணவா வேண்டாமா? ஓப்பன் பண்ணிட்டான். எஸ், கால் வந்துட்டு வா. வரலாம். உன் பிள்ளைய திருத்தி தாரேன், கடனை தீர்த்து தாரேன். 9 மாத காலம் மன அமைதியாக இருக்கணும். தொழிலை நல்ல வியாபாரம் பண்ணி வெற்றி ஆக்கி தாரேன்.
ஆள் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
செட் பண்ணி கொண்டு வரேன். 2 பொம்பளை வருவா, அதில் அவன் இடைஞ்சல் பண்ணுவான், அதான் கட் பண்ணி வச்சுருக்கப்பா. கருப்பசாமிக்கு பொறுமை மகளே, என் சொல்ல கேட்டுட்டா சந்தோஷமாயிருவேன், நிம்மதியாயிரு. ஓடு, என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சுக்கா. விளக்கம் கேட்டாங்கிறது போகிறது வர புலம்பிக்கிட்டே போவேன். சத்தம் கேட்டாங்க. கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு. அப்படியா ஆகட்டும். யானை பத்திரத்தை கையில் வச்சுருக்கேன், அதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். கோயம்புத்தூர் என்னுடைய டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்து எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன் சாமி, அதை எனக்கு ஜெயிச்சு கொடுக்கணும்னு ஒருத்தர் கேட்குறாங்க. என்னப்பா அது டாக்குமெண்ட் எடுத்து யாருப்பா ரெடியாக வச்சுருக்கா? எதுக்குப்பா வச்சுருக்கீங்க? என்னப்பா டாக்குமெண்ட் எங்கே வச்சுருக்கீங்கப்பா? பத்திரம் எங்கே வச்சுருக்கீங்க? கால் விட்டுவாங்க.
நடப்பாதைனா
இது எல்லாத்தையும் சேர்த்து எடுக்க முடியாது. மேலே பாதி கட்டாலும் கீழே பாதி கட்டாலும் கூட்டம் கோயில் வெளியே வந்தார். சிவன் கோயிலில்
எதுக்கு அவங்கள்ட்ட கொடுத்தீங்க உங்கள் பத்திரத்தெல்லாம்?
இங்கே பூமி ஜாதகத்துலேருந்து வரி கட்டிட்டு
ஏன்னா கூட்டம்.
சரி
காவல் சேர்த்துலேருந்து ஒரு இடம்
ஆனால் இவர் வந்து வில்லுப்பாட்டு மட்டும்தான் இருக்கார்.
சரி,
என்ன செய்யுதுன்னா, வருவாங்க.
பக்கத்தில் இருக்கிறவங்க
இந்த மயூரிட்டி ஓனர் ஓனர் ஒருத்தன் உட்காந்துருவான், அவன் கூட சேர்ந்தவன்.
இப்போ உங்கள் பேருக்கு ரைட் இருக்கா?
ஏன்னா நான் என் வீட்டுக்கு அங்கே வந்தவங்க எனக்கு இந்த தானே
அதில்
இல்லை, அவன் கூப்பிட்ருக்காங்க, ஒரு ஆள் சொன்னாங்க.
கால் வந்துட்டாங்க, அடிச்சு விட்ருவான். அவனா நம்மளான்னு பாத்திர வேண்டாமா?
மொத்தமாக 1000 ரூபா தான் கொடுக்குறாங்க. 4 நாள் 4 நேரம் இருக்கும்.
சரி.
நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம்
வீடியோ கோயிலுக்கு போட விடாம
ஏன் ஃப்ரெண்டு தெரிஞ்சவன்
உலகம் பாராட்டும். இன்னும் ஒரு முறை கால் வந்துவாங்க. இவங்க பக்கத்தில் என்ன தப்பு இருக்குன்னு பார்க்கணும்.
ம். சும்மா தெரிஞ்சவங்க எல்லாரும் வந்தாங்க.
வீடியோ 500 ஃப்ரெண்டுக்காரர் நீ என்ன காமெடி பண்ணாத, நீ இப்படி இருக்க, நான் இங்கே இருக்கேன்.
முதல்ல இருந்தவன் இப்போ உங்களை விரட்டுறவங்ககிட்ட அதை நீங்க காலி பண்ணிக்காங்க, நான் சொல்ல மாட்டேன்னு சேர்த்து சேர்த்து ரூபாய் அவங்ககிட்ட அடிச்சுட்டு ஓடிட்டான். இதுதான் நடந்த சம்பவம். ஆனா நீதிமன்றத்து வழக்குப்படி உங்களுக்கு அந்த இடத்துல இருக்குது உரிமை இருக்குங்கிறது உண்மைதான். ஆனால் இப்ப நீதிமன்றம் வந்து பார்த்துனா 4 போலீஸை வச்சு அவனை பேசணும்.
ஏன்னா 2000
இல்லையா?
அதுக்கு கோர்ட்ல இருந்து ஆர்டர் போடணும். அந்த ஆர்டரை வாங்கி தரேன். சட்டப்படி அங்க இருக்கக்கூடிய உரிமையை உனக்கே உருவாக்கி தரேன்.
அவருக்கு அந்த கோயிலும் சம்மந்தமே கிடையாது.
எதிரி உன் பக்கத்துல வராம தடுத்து நிறுத்தி உங்களை வாழ வச்சு தரேன்.
அவருக்கு அந்த கோயிலும் சம்மந்தம் கிடையாது. வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
நிமிர்ந்து நில்லுமா, வாழ வைக்கிறேன். போயிட்டு வா. இந்தா ஜெயிச்சுட்டு வா, பணம் பெருகும்.
யார் உங்களுக்கு ரூபா தராங்களோ அவங்க பேரை கீழே போட்டு விட்ருங்க.
கர்மசாமிக்கு தேவகோட்டை,
அதான்
தேவகோட்டை,
அதெல்லாம் நம்மளை அடுத்து கூப்பிட்டு மறக்க மாட்டாங்க லைஃப்பில்.
அவன் பேரை விட்டு அவங்க ஏன்னா அவங்க பேரை எடுத்துருங்க, அது எதுவும் போடாதுங்க. ஏன்னா அது சரி வராது.
நீங்கள் சொல்லணும், என்ன இது வந்து நான் இது என்னோட இஷ்டம்தான், நீங்கள் சொல்லக்கூடாது.
ஏன்னா.
தேவகோட்டை.
நீங்கள் எதுக்கு ஸ்பான்சர் பண்ணீங்க? நீங்கள் போட தான் செய்யும் அப்படின்னு நீங்கள் சும்மா சொல்லணும்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, முத்துக்கு முத்தாக.
தேவகோட்டை மட்டும் வாங்க, தேவகோட்டை மட்டும் வாங்க.
அண்ணன் சொல்லு.